சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமிங்க. பைரவ பெருமானுக்கு உகந்த நாள். ஏன்னா பைரவ பெருமான் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி அந்த தினத்தில் தான் அவதரித்தார். அதனால் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அவர் ரொம்ப சிறப்பானது. அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்காக இந்த மாதம் 5 விதமான பஞ்ச ஜோதி பூஜை வந்து செய்வோம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 விளக்கு இப்படி நம்ம அமைச்சிட்டு 5 விதமான எண்ணெய் பயன்படுத்துகிறோம். ஒன்று வந்து பார்த்தா இலுப்பு எண்ணெய், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய். இப்படி ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியாக இந்த மாதிரி விளக்கில் அமைச்சிட்டு அவரை நோக்கி நம்ம என்ன பண்ணணும், வச்சிடணுங்க. ஓகேங்களா? பூஜை பொருள் இந்த மாதிரி அமைச்சிட்டு இவருக்கு வந்து பார்த்தோன்னா முறையாக எப்படி பூஜை செய்கிறது. ஓகேங்களா? பூஜை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா திருவிளக்கு பூஜை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு ஒரு பூஜை, அதுக்கு அடுத்தபடியாக வந்து தான் எம்பெருமானை. ஓகேங்களா? எம்பெருமானை வந்து தான் எழுந்தருளை செய்யணும். எழுந்தருளை செஞ்சதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து பார்த்தா முன்னீர், தூப தீபம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிகம் பாடிட்டு அதுக்கப்புறம் போற்றி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னம்பாளிப்பு, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு கற்பூர பேரொளி. இதுதாங்க அந்த பூஜை முறைகள். ஓகேங்களா? இதை வடி வடியாக எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். இந்த பூஜையில் முதலாக புனித நீராக்கல். பஞ்சபாத்தில் இருக்கிற நீரை வந்து பார்த்தீங்கன்னா புனித நீராக்குறது. ஓகேங்களா? ஓம் நீரடி நான்காய் பறந்தாய் போற்றி, நீரடி நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, நீரடி நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, நீரடி நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. ஓம் ஏ விடக்கல பெற்றிழக்கின்றேனை பிறவி அறுத்தேர வாங்கி ஆங்கே கூவியமர் உலகனைத்தும் உரிப்போ குறியில் அருகுணத்தாண்டு கொண்டார் புலந்தாய் முதல் காவு நல்ல யமுனை கங்கை சரசை பெற்றார் உட்கரை நீர் கூவியோடு குமரி ஒரு தீர்த்தம் சூழ்ந்த குழந்தைகள் கூட்டத்தம் புத்தனாரே. சிவா திருச்சிற்றம்பலம். சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார் தாமே, ஆலங்காடு உரையும் மணாளம் தானே. முதல் முறை அடுத்ததாக திருவிளக்கு பூஜையானது சிறப்பாக நடைபெறுகிறது. சிவ திருச்சிற்றம்பலம். சோதியே சுடரே சுருளக்கே சுடுகுல பணமுழந்தை பாதிய பரணை வாழ்வு நிற்றாய் பங்கைய தயனும் மாலரியா நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தமே வீசீர் ஆதியே அடியநாதரை தலத்தால் அதந்துவே என்று அருளாயே, அதந்துவே என்றருளாயே. அடுத்ததாக ஒவ்வொரு ஜோதியை தனித்தனியாக இப்போ நம்ம ஏற்றணும்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்ல விளக்கது நம சிவாயவே நல்ல விளக்கது நம சிவாயவே. சோதிய சுடரே சூழல் விளக்கே சுருவில வானன் மடலை பாதிய பரணை பால்கொண்டிட்டாய பங்கை தாயினும் மாலரியா நீதே செல்வ திருப்பெருந்துறை நிறைமல குருந்தம் மேவிய சீர் ஆதியடியேன் ஆதரை தளத்தால் அருந்து வேண்டருளாயே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே நல்லக விளக்கது நம சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்ல விளக்கது நம சிவாய நல்ல விளக்கது நம சிவாயவே. ஓம் ஒளிவள விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சொல் கடந்தது உணர்வே தெளிவள புலங்கி திரள்மணி கொண்டு சித்தத்தில் தித்திக்கும் தேனே அழிவள விளத்து ஆனந்தகனே அம்பலம் ஆடரங்காக வெளிவள தெய்வ கூத்து கந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்ல விளக்க சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்ல விளக்கது நம சிவாயவே நல்ல விளக்கது நம சிவாயவே நல்ல விளக்கது நம சிவாயவே. பைரவ பெருமான் எழுந்தருளி அமர்ந்தருள்க. பைரவ பெருமான் எழுந்தருள் அமர்ந்தருள் நேரிடையத்தில் முப்பேறு கற்றல்கள் என் திசை காத்தல்கள் திருச்சுற்று உடத்தங்க சிவசக்தி கண்டார்கள் மூவில சுழுகுறி கண்டார்கள் மகர குறி கண்ட தாமரை குறி கண்டார்கள் ஒற்றாமரை குறி கண்டார்கள் பால்மடி குறி கண்டார்கள் ஆளிலை குறி கண்டார்கள் அங்குசுரி வனக்குறி கண்டார்கள். திருவடி நீ விளக்கி அருள்க திருவாய் நீர் உட்கொண்டருள்க உச்சி நீர் குளிந்தருள்கவே. சலம் பூ போட்டு துன்பம் மறந்தறியேன் நல்லோரிசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிடும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் புறந்தா தலையில் பள்ளி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவித்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம்.
ஓம் இல்ல விளக்கது இல்லம் சிறப்பு, சொல்ல விளக்கது சோதி உள்ளது, பல்ல விளக்கது பலரும் காண்பது, நல்ல விளக்கது நமச்சிவாய, நல்ல விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என்னன் பாலிக்கும் ஆறு கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே, இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. சிற்றம்பலம். சிற்றம்பலம். இடகலை மாதாவும் பெண்களை பிதாவும் சுழுமுனை குருவிடம் கொண்டு நிறுத்தி அத்தனூரில் இத்தன்மையானது என மெத்தன பெயரில் நித்தம் தவமேகு. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே. என்னை பவத்தில் சேரா வகை தெளித்தேன் சித்தத்தை தன்னை வைத்தருளாலே தத்துவ சுத்தி செய்து முன்னையான் ஈட்டிக் கொண்ட மேல்வினை மூட்டை தீர்த்து மன்னி வந்து நெகாத்த மாட சிவமே போற்றி, மாட சிவமே போற்றி போற்றி. ஓம் சர்க்குருநாதர் இழந்தல்க அமர்ந்தல்க நேர் நின்றல்க இடையூர் தத்தல் முப்பேர் கற்றல் எந்திசை காத்தல்க திருச்சுற்றொழுகன் சிவசக்தோடு கண்டல்க மூல சுடுகுறி கண்டல்க அருக்குடி கண்ட தாமரை குறி கண்டல்க புற்றாமரை குறி பசின் பால் மடி குறி கண்டல்க அலைக்குறி கண்டல்க அங்குசுகுரி வணங்குறி கண்டல்கவே. திருவடி நீர் விளக்கியல்க திருவாய் நீர் உட்கொண்டல்க உச்சி நீர் குளிந்தல்கவே. பெருங்குல காலமும் சிவித்தற்கு பத்தராகி அரும்போடு மலர்ந்தான் ஆபத்தை உள்ளே வைத்து விரும்பினால் சுரத்ததுவும் வீணாத வாக்கு கரும்பிலும் கட்டி போடுவ கடவுர் வீரட்டனானே. ஓம் சோதியை சுடரை சூழ் விளக்கை சுடுகுழல் பணமனதை பாதியை பலனை பால்வன் நின்றாய் பங்கரை தயங்கும் மாலரியா நீடிய தில்ல திருப்பெருந்துறை நிறைமல குரு நம்பி வீசீர் ஆதியடியநாத தலத்தல சொந்தவே என்று அருளாயே. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என்னன் பாலிக்கும் கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே, இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. மாறி நின்றென்னை மயக்கிடும் பஞ்ச புலனைந்தின் வழியடை தமுதே, ஊறி நின்றென்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈரில்லா பாதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. ஓம் ஆதார இருக்கை போற்றி, ஓம் ஆமை இருக்கை போற்றி, ஓம் அரவு இருக்கை போற்றி, ஓம் சிம்ம இருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் தாமரை இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. எம்பெருமானே எழுந்தருள்க அமர்ந்தருள்க நேர்நடை இடையத்தல் முப்பேர் கற்றல் என் திசை காத்தல் திருச்சிற்றொடங்கும் சிவசக்தி தொடங்கண்டல் மூல சுடுகுறி கண்டல் மகர் குறி கண்டல் தாமரை குறி கண்டல் பொற்றாமரை குறி பசுவின் பால்மடி குறி கண்டல்க ஆடியல் குறி கண்டல்க அங்குசு குறி வனக்குறி கண்டல்கவே. எம்பெருமானை திருவடி விளக்கியல்க திருவாய் நீர் உட்கொண்டல்க உச்சி நீர் குனிந்தல்கவே. பெரும்புல காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராய் அரும்போடு மலர் கொண்டான் ஆபத்தை உள்ளே பேசி விரும்பினால் விளக்கு தூவும் இதனால் உள்ளார்க்கை கருமல் கட்டி போல கருவூர் வீரட்டனாரே. சோதிய சுடரே சூழல் விளக்கே சுருகுள் மனமுடனே பாதிய பரணை வாழ்வுநேற்றாய் பங்கைய தங்கை மாலரியான் இதய செல்வ திருப்பெருந்துறை நிர்மல குருந்தமேவிய சீர் ஆதி அடியநாத தலத்தால் அகந்து வென்று அருளாயே. சுவாதிரு சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவாதிரு சிற்றம்பலம் சிவாதிரு சிற்றம்பலம் சிவாதிரு சிற்றம்பலம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூவிசை என்னன் பாலிக்குமாறு கண்டென்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே, இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. சுவாதிர சிற்றம்பலம். பலம்.
வேற்றாகி பெண்ணாகி நின்றாய் போற்றி, வேற்றாகி பெண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே பொழித்தாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே பொழித்தாய் போற்றி, போவாத சத்தத்து ஒளியே போற்றி, போவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சுவாதிர சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீராதிரையாரா போற்றி போற்றி. சிவாதிரு சிற்றம்பலம் போற்றியோ நம சிவாய. சிவாதிரு சிற்றம்பலம். இவ்வாறாக எம்பெருமானுக்கு திருவிளக்கு பூஜை, குரு வழிபாடு, அதனை தொடர்ந்தாற் போல இறைவனுடைய எழுந்தருள் பூஜை, எழுந்தருளுடனே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கை பூஜை, முன்னீர் பூஜை, தூப தீப அன்னம்பாளிப்பு, அதற்கு அடுத்தபடியாக அவருக்கு போற்றி பாடல் இனிதே நிறைவுற்றது. போற்றியை தொடர்ந்து ஆலய மரபின்படி பஞ்சபுராணம் ஓதப்படுகிறது. சிவா திருச்சிற்றம்பலம். பைரவ பெருமான் திருசெவிகளுக்காக முதலாம் திருமுறையிலிருந்து ஒரு அற்புத பதிகம் சிவா திருச்சிற்றம்பலம். மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உனை பேசி நல்லார் குறையுடையார் குற்றம் பொறாய் கொள்கையினார் உயர்ந்த இறையுடையார் இடர்கலையாய் நெடுங்கலம் மேயவனே. அடுத்ததாக சிவ திருவாசகத்திலிருந்து ஒரு அற்புத பதிகம். சோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே சுரிகுல பழமுடை மடந்தை பாதிய பரனே பால்கொள்கை வைத்தாய் பங்கைய சயனும் மாலரியா நீகிய செல்வ திருப்பெருந்துறையுள் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதிய அடியேன் ஆதலித்து அழைத்தால் அதந்துகை என்றருளாயே. மற்றொரு திருவாசக பாடல். வைப்பு மாதென்றும் மாணிக்க துணி என்றும் மனத்திடை உருகாதே. செப்பு நேர்முனை மடவரலிய தங்கள் சிரத்திட நீ வேலை ஒப்பிலாதன புவமணி நிறந்தன பொன்மல திருப்பாதத்து அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே. அடுத்ததாக எம்பெருமானுடைய திருசெவிக்காக திருவிசைப்பா, அதிலிருந்து ஒரு பதிகம். ஒளி வளர் விளக்கே புலப்பில ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததொரு புணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அள்ளி வளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக தெளிவளர் தீப கூத்துகந்தாயை தொந்தனே விளம்புமா விளம்பே. அடுத்ததாக எம்பெருமானுடைய திருசெவிக்கு திரு பல்லாண்டில் ஒன்பதாம் திருமுறை பிற்பாடு திரு பல்லாண்டிலிருந்து ஒரு பதிகம். மன்னுகத்தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சக போயகல பொன்னின் மண்டப துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவார் உமைக்கோ நடியோமுக்கு அருள் புரிந்து என்னை பிறவி அருட்கநெறி தந்த சித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே. பைரவ பெருமான் திருசெவிக்கு அடுத்ததாக 12ஆம் திருமுறையிலிருந்து ஒரு அற்புத பாடல். சிவத்திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான். அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அடுத்ததாக இறைவன் திருச்செவிக்காக திருப்புகழிலிருந்து ஒரு பாடல். இருவினையஞ்ச மலர்பகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி, இருவினையஞ்ச மலர்பகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி, இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொள்கவி பாட, கரிமுகனெம்பி முருகனின் அந்தர் கவிமலர் சிந்த அடியேன் முன், கரிமுகனெம்பி முருகனின் அந்தர் கவிமலர் சிந்த அடியேன் முன், கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகினடம் கொள்ளருள்வாயே. திரிபுரம் மங்க மதனுடன் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி, சிவன் செடி அங்கன் அருள் கொடி கொண்டு திகழ நடம் செய்ய மயில, அரசீரம் கொள்மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா, அமலன் மகிழ்ந்த குருநாதா, அரசீரம் கொள்மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா, அருணை விலங்கல் மகிழ் குரமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே, கடுகினடம் கொள் அருள்வாயே, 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 அருள்வாயே. முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருசெவிக்காக அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பாடல். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை பங்கன் உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதிய போதும் என் சிந்தையுள்ளே தாரமர் மேனி கணபதியே நித்த கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற நின்கடி மென்கடி குங்குமம் தோயம் என்ன தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பு நிறத்தாலை புவியடங்க புவியடங்க காத்தாலை ஐங்கனை பாசாங்குசம் கரும்பும் வெல்லும் கரும்பும் வில்லும் கையில் சேர்த்தாலே முக்கண்ணியை தொழுவார் தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார் ஒரு தீங்கில்லையே. அபிராமி அம்மை திருவடிகள் போற்றி போற்றி. அபிராமிப்பட்ட திருவடிகள் போற்றி போற்றி. சிவாதிரி சிற்றம்பலம் ஓம் சத்குரு டாக்டர் சின்னமலா சாமி திருவடிகள் போற்றி போற்றி. சிவாதிரி சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவாதிரி சிற்றம்பலம். சிற்றம்பலம். அடுத்ததாக எம்பெருமானுக்காக எம்பெருமானை நோக்கி ஒரு விண்ணப்பம். எம்பெருமானே, பைரவ பெருமானே, தென்னாட்டில் சிவனாகவும் எந்நாட்டில் இறைவனாகவும் வீற்றிருந்து எங்களை காத்து ரட்சிக்கும் எம்பெருமானே, தங்களை வழங்கும் அடியார் அனைவருடைய பிரச்சனைகளையும் தீர்த்து எங்கள் வாழ்வில் நல்ல வளமும் நலமும் பெற்று வாழ தங்களுடைய மலர்பாதத்தை வேண்டி வணங்கி நிற்கின்றோம். எனவே எம்பெருமானே, யாதொரு குற்றமும் யாதொரு பிழையும் தாங்கள் செய்திருந்தால், நாங்கள் செய்திருந்தால் அதை பொறுத்து எங்களை காத்து ரட்சிக்கும்படி தங்கள் திருவடியை வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். எம்பெருமானே, எம்பெருமானே, இப்பூஜையில் யாதொரு குற்றமும் யாதொரு பிழையும் நேர்ந்திருந்தால் அதை பொறுத்து இப்பூஜையினை கண்டுகளிக்கும் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புடன் வாழ தங்களின் அருட்பார்வை அவர்களுக்கு உரித்தாக வேண்டி தங்கள் பாதத்தில் மலர் தூவி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். போற்றியோம் நம சிவாய. புயங்கனே மயங்குகின்றேன் போற்றியோம் நம சிவாய. புகலிடம் பிரிதொன்றில்லை போற்றியோம் நம சிவாய. புறமினை போக்கல் கண்டாய் போற்றியோம் நம சிவாய. சய சய போற்றி போற்றி. சுவாதிரி சிற்றம்பலம் தில்லையம்பலம். காவாய் கனகத்திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசை போற்றி, சீரார் திரு ஐயாரா போற்றி போற்றி. சிவாதிரி சிற்றம்பலம். சிவாதிரி சிற்றம்பலம். இறுதியாக அம்மையப்பனுக்காக ஒரு கற்பூர பேரொளி. சிவாதிரி சிற்றம்பலம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புதம் கோலம் மீதி அருமறை திறத்தில் மேலாம் சேர்ப்பரவியோமமாகும் திரு சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓசை புலியலமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாச மலர் அனைத்துமானாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடி என் மேல் வைத்தாய் நீயே, பேச விளக்கேலமானாய் நீயே. திருவையாறகலாத செம்பொற்ஜோதி, திருவையாறகலாத செம்பொற்ஜோதி, செம்பொற்ஜோதி. போற்றியோ நம சிவாய பயங்கனை மயங்குகின்றேன் போற்றியோ நம சிவாய புறவினை போக்கல் கண்டாய் போற்றியோ நம சிவாய சய சய போற்றி போற்றி போற்றியோ நம சிவாய போற்றியோ நம சிவாய. சுவாதிரி சிற்றம்பலம் தில்லையம்பலம், சுவாதிரி சிற்றம்பலம் தில்லையம்பலம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம். பைரவ பெருமானுக்கு இந்த தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு சிறப்பான பஞ்சஜோதி பூஜையுடன் அவருக்கு தூப தீப நிவேதன கற்பூர பேருடன் அவருக்கு சிறப்பாக பூஜை நடத்தப்பட்டு இனிதே முடிகின்றது. சுவாதிரி சிற்றம் தில்லையம்பலம். அனைவருக்கும் இந்நிகழ்வின் மூலம் வாழ்வெல்லாம் வளம் நலம் பெற இறைவனை வேண்டி பிரார்த்திக்கின்றேன். சுவாதிரி சிற்றம்பலம் தில்லையம்பலம்.